நீ இந்த ஊர்ல இருக்கேன்னு தெரிஞ்ச பிறகுதான் எனக்கு தைரியமே வந்துச்சு. இந்த ஊர்ல கட்சியெல்லாம் நல்லா நடந்துகிட்டு இருக்குதானே? ஒரு தலைவரோட மருமகனை பார்த்து இந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாதுன்னு எனக்கு தெரியுது. நீ இந்த ஊருக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ,
கட்சின்னு சொல்றீங்களே, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
கட்சின்னு சொன்னா தன்னை போல உரிமையாகவும் சுதந்திரமாவும் எல்லாரும் இருக்கலாம்னு அப்படிங்கிறத நாம நல்லா நிறுத்தி காட்டணும். அவங்கள அடிமையா வச்சிருக்கணும்னு நினைக்கிற அந்நிய சக்திகளை பவர்ஃபுல்லா எதிர்க்கணும்.
அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு இந்த ஊர்லயும் கவர்மெண்ட் இருக்குல்ல?
இருக்கலாம், ஆனா இங்க மோசமான முதலாளிகள் நிறைய பேர் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையை சொல்லணும்னா நான் சைனாக்கோ கியூபாக்கோ போகணும்னு தான் ஆசைப்பட்டேன்.
ம், அப்படி என்ன இருக்கு கியூபால? கியூபாவா? இங்க பாருங்க முகுந்தண்ணா, இந்த டனல் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். இப்படி ஒரு டனல் நீங்க சொன்ன கியூபால இருக்கா? வானத்தை தொட்டுக்கிட்டு இருக்க அந்த கட்டடத்தை பாருங்க. கியூபாவோட விலை இந்த மாதிரி ஒரு கட்டடத்துக்கு ஈடாகுமா?
சித்தார்த், நம்மளே கியூபாவை தரக்குறைவா பேசக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை கட்டிடத்தை வச்சு பார்க்க கூடாதுன்னு ஃபெடல் காஸ்ட்ரோ எங்கேயுமே சொல்லல.
ஓஹோ, இப்படிதான் உங்களுக்கு கியூபா முகுந்தன்னு பேர் வந்துச்சா? அப்போ கட்சி நடத்துறதுக்காக வந்தீங்களா, இல்ல அப்பாவோட கடனை தீர்க்கறதுக்காக வந்தீங்களா?
ரெண்டுத்துக்காகவும் தான் வந்தேன். தொழிலாளிங்க படுற கஷ்டத்தை அப்பப்ப கட்சிக்கு ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ம்,
ம், உங்களுக்கு பிடிக்காத பல விஷயத்த நீங்க இங்க பார்க்கலாம். அதுக்காக போராட்டம் பண்ணி இங்க இருக்க கவர்மெண்ட்டை ஆட வச்சிடாதீங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டேன் சித்தார்த்.
ஓ
தமிழ்நாட்டில் இருக்க பட்னிக்கும் வேலையின்மைக்கும் ரொம்ப உதவிகரமா இருக்கிறதே தமிழர்கள் இங்க வந்து வேலை பார்க்கறதுனால தானே.
<laughs> ஓ, அதெல்லாம் தெரியுமா?
அது நம்மளால மறக்க முடியுமா? பின்ன ஆனா தொழிலாளிகளை அடிமைப்படுத்தப்படுறாங்களா, அவங்களுக்கு நீதி கிடைக்குதா, அதெல்லாம் நான் விசாரிப்பேன்.
ஆ, வேலை பார்க்கறதுக்கு நடுவில் இதுக்கெல்லாம் டைம் இருக்குமா?
எட்டு மணி நேரம் தானே வேலை பார்க்கணும், நாலு மணி நேரம் தூக்கம், மீதி பன்னெண்டு மணி நேரம் சும்மா தானே இருக்கும்.
ஆமா. ம்,
அது இருக்கட்டும், நான் பார்க்க போற வேலை எப்படி இருக்கும்?
அது இப்போ சொல்ல முடியாது. ஆனா வேலை ஒழுங்கா பார்க்கலனா வேலை கொடுக்குறவங்க எப்படின்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் தீர்த்து வைங்க.
அந்த பாக்கெட்ஸ் எல்லாம் மேலே வைங்கப்பா. ஆ அதான், ஒன்றுக்கு மேலே ஒன்று வை.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
பார்த்து.
ஆ ஆ அப்படியே மெதுவாக இறக்கு,
ஆ அப்படிதான் தூக்குப்பா, சீக்கிரம்.
ஆ
ஆ பார்த்து பார்த்து.
மெதுவாக இறக்கு. ஆ அப்படியே கொண்டு போ, கொண்டு போ.
ஏய் சீக்கிரம் வா,
ஏய் இறக்குடா.
ஆ வேலையை சீக்கிரம் முடிங்க.
லேட் பண்ணிடாத.
பார்த்து பார்த்து பார்த்து
ஆ தூக்கு தூக்கு, பார்த்து பார்த்து பார்த்து, மெதுவா.
ஏய் இது புடி.
ஆ அப்படிதான்.
பார்த்து தலையில் பார்த்து தூக்கி விடு.
இந்தாங்க பிடிங்க.
இது எதுக்கு
ஆ
ஆ தூக்கு தூக்கு தூக்கு,
எடுத்த?
ஆ பார்த்து தோளில்
இது ரூம்ல வச்சிருக்க
சீக்கிரம் வேலையை முடிங்கப்பா.
கொண்டு போங்க.
வேண்டியதானே?
ஆ
ஆ ஆ
ஹே, எப்பவுமே கூட
பத்திரமா எடுத்து வைங்க. ஆ
கொஞ்சம் கொஞ்சம்.
வச்சுக்கிறது ஒரு சேஃப்டி தான்.
ஆ ஆ
என்ன
அது மட்டும் இல்லாம
ரொம்ப
ஒருத்தரா தூக்க முடியாதா?
வா, வந்து வந்து கையை புடி, தூக்கு.
தொழிலாளிங்க படுற கஷ்டத்தை நீங்க ரிப்போர்ட்
ரெண்டு பேர் தான் தூக்கிட்டு
ஆ
பண்ணணும்னா
போகணுமா?
பார்த்து.
எழுதுறதுக்கு பென்னு பேப்பர் எல்லாம் இதுல தானே இருக்கு.
சீக்கிரம் வைடா, கிளம்பு.
ஐ ஜல்தி கரோ.
ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாலைக்கும் சலாம்.
நீங்க தமிழா?
அவர் பாகிஸ்தானி.
ஆ.
இங்கே தான் உங்களுக்கு வேலை.
இங்கேயா?
ஆமாம், இப்போதைக்கு இங்கே தான். உண்மையை சொல்லுனா நீங்கள் லேபர் கம்பெனிக்காக வந்திருக்க ஆள். அதாவது ஒரு கம்பெனிக்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்கும்போது லேபர் சப்ளை கம்பெனி அந்த கம்பெனிக்கு லேபர்ஸை வாடகைக்கு விடுவாங்க.
வாடகை கொடுப்பாங்களா ஆளுங்களையா?
ஆ ஆமாம். இன்னைக்கு இங்கே வேலை பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வேற இடத்துல வேலை பார்ப்பீங்க. அதனால் இங்கே இருக்க எல்லா தொழிலை பற்றியும் நல்ல தெளிவாக நீங்கள் கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இப்ப பார்க்க போற வேலை எது சம்பந்தப்பட்டு இருக்கும்?
அது கூடிய சீக்கிரமே புரிஞ்சிடும். இவர் கூட போங்க, நான் அப்படியே கிளம்புறேன். ஆ ஆ
நீ போயிட்டன்னா எனக்கு ரூமுக்கு திருப்பி வர வழி தெரியாதே.
கம்பெனியே தங்குறதுக்கு இடம் கொடுக்கும், அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவங்களே பார்த்துப்பாங்க.
ஆ,
எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு.
அது கம்பெனி கஷ்டமா இருக்காதா?
சே, கம்பெனிக்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இது ரொம்ப பெரிய கம்பெனி. ठीक है பாய்.
ठीक है।
ம்,
அது சித்தா.
Red salute.
चल रे,
ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் வேலையை முடிங்க. என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரமா முடிங்க.
ए पहन के आओ, पहन के आओ। ये सामान सब उधर रख। अरे उधर रख।
பேக் அங்க வைங்கன்னு சொல்றாரு.
ஆஹா.
जाके काम करो, जाके काम करो। ये सब उठा के उसका सिर पर रखो। जी साहब।
என்னது இது?
ஆ, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. பார்த்து பொறுமையா. ஆ, அப்படிதான்.
अरे मलबारी, इधर इधर ऊपर ले गया।
தூக்கி வைங்க.
பார்த்து பொறுமையா.
நீங்க தமிழா?
क्या?
நீங்க தமிழா?
ஆ
ஆமா. என்ன பிரச்சனை?
பேரு?
அரவிந்தன்,
உங்களுக்கு சொந்த ஊர் என்ன?
செங்கல்பட்டு. என்ன விஷயம்?
எவ்வளவு நாளா அந்த கம்பெனில இருக்கீங்க?
நாலஞ்சு வருஷமா. உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல இங்க நீங்க வேலை பார்க்கறது உங்களுக்கு திருப்தியா இருக்கான்னு சொல்லுங்க.
இல்லனா? ஆ
இல்லனா எதனால திருப்தி இல்லைன்றத சொல்லுங்க.
ஆ சொன்னா
அதுக்கான வழியா ஏற்பாடு பண்ணுவோம்.
யாரு நீங்களா?
உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதோ அவர்கிட்ட போய் கேளுங்க.
ये इसका सर पर रखो। जाओ। <laughs> काम चोर साला।
கொஞ்சம் பிடிங்க. இன்னைக்கு நம்ம வேலை முடியும்னா இன்னும் அரை மணி நேரம் இருக்குல்ல?
என்னது, இன்னைக்கு வேலை முடியறதுக்கு இன்னும் நாலரை மணி நேரம் இருக்கு.
ஆ, அப்ப இங்க எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை பார்க்கணுமா?
எட்டு மணி நேரமா?
இது ரொம்ப கஷ்டமா இருக்கே. இங்க இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? இங்க யூனியன் செக்ரட்டரி யாரு?
யூனியனா? அதோ வராரு பாருங்க. யூனியன் செக்ரட்டரி, பிரசிடென்ட்டு, தலைவர் எல்லாம் அவர் தான். அவர்கிட்டயே கேளுங்க.
டாய்லெட் வேர். போராடுவோம் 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 போராடுவோம்.
ஏய், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வாடா. சலோ அந்தர் செல்.
चल अंदर चल.
ஏய், இங்க வாடா டேய்.
இதோ வரேன் வரேன் மச்சான்.
இவர் தான் சூப்பர்வைசர் சொன்ன புது ஆளு.
ஆ, ஊர்ல இருந்து வந்த உடனே யூனிஃபார்ம் எடுத்து போட்டுக்கிட்டீங்களா?
என்னோட ரூம் எது?
ரூமா? இதுதான் உங்களோட ரூம். இன்னிலிருந்து இந்த ஆறு அடி கட்டிலுக்கு நீங்க தான் ஜமீன்.
ஆமா, ஃபேக்டரியில வேலை பார்க்கும்போது ஏதோ விசாரிச்சுட்டு இருந்தீங்களே, என்ன அதெல்லாம்?
தொழிலாளியோட முகத்தை பார்த்து அவங்க எப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஓ,
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுக்கிட்டேன். இங்க இருக்க தொழிலாளிகள் எல்லாரும் பாசாங்கு பண்றவங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன்.
டைம் ஆயிடுச்சுடா, சீக்கிரம் வேலைக்கு போகணும்.
சித்தார்த்,
சரியான
சித்தார்த், ஏய் சித்தார்த், ஏய் சித்து, சித்தார்த்தா,
முகுந்தண்ணா, அப்படியா?
உன்னை எத்தனை வாட்டி தான் கூப்பிடுறது?
இந்த சத்தத்துல கேட்கவே இல்லை. அப்புறம் வேலையெல்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் நல்லா இருக்குல்ல?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ,
ரொம்ப நல்லா இருக்கு. நான் பிறந்ததுல இருந்தே இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்ததில்ல.
ஓ, அப்போ கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் நல்லா இருக்குல்ல?
அவங்கெல்லாம் ரொம்ப நாளா வேலை பார்க்கறதுனால எனக்கு தோன்ற மாதிரி அவங்களுக்கு தோணாது.
இல்ல, உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட்டி செக்ரட்டரிக்கு ரிப்போர்ட் பண்ணும்ல.
அதை நான் அப்பப்போ நோட் பண்ணுவேன்.
ஆ
பன்னெண்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்க்கறதும், கதவு இல்லாத பாத்ரூம்ல குளிக்கிறதும், உப்பு இல்லாத குப்பூசை சாப்பிட்றதும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ஆ அப்புறம் என்ன பிரச்சனை?
ஆனா கொஞ்சோண்டு காத்து, கொஞ்சோண்டு வெளிச்சம் இருக்கிற இடத்துல வேலை பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
எதுக்கு கொஞ்சோண்டு காத்து கொஞ்சோண்டு வெளிச்சம்னு சொல்றீங்க? நல்ல காத்து இருக்க மாதிரி நல்ல வெளிச்சம் இருக்க மாதிரி வேலை நான் வாங்கி தரேன்.
அது போதும்.
சும்மா சொல்லக்கூடாது, வெளிச்சமும் காத்தும் ரொம்ப நல்லா வருது.
ஏய் பாருங்கடா பாருங்கடா, அந்த ஆளு என்னாச்சு பாருங்க.
என்ன வேலையெல்லாம் முடிஞ்சதா?
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. ஓ அப்படியா, சரிங்க பண்ணிக்கலாம்.
அப்படியே காஃபி சாப்பிட்டு வாங்க. ஆமாம், வாங்க வாங்க, போயிட்டு வாங்க.
நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். சரியா?
நீங்க தமிழா?
ஆமாம்.
எனக்கு உங்க முதலாளியை பார்க்கணும். இந்த கம்பெனி பத்தியும் இங்க நடக்கிற அநியாயம் பத்தியும் ஒரு தெளிவான ஒரு கம்ப்ளைண்ட் நான் எழுதி கொண்டு வந்திருக்கேன். அதை முதலாளிகிட்ட கொடுக்கணும்.
நீங்கள் யாரு?
நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை, தொழிலாளிகளுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு முதலாளிகிட்ட சொல்ற ஒரு ஆள், அவ்வளோதான். அந்த மாதிரி சொல்லுங்க.
எம்டி மீட்டிங்கில் இருக்கிறாரு.
நான் வெயிட் பண்றேன், நீங்க கொண்டு போய் கொடுங்க.
ரெட் சல்யூட் தோழா, welcome to Dubai. என்ன முகுந்தன் இது, கிளம்புறீங்களா என்ன? ஊர்ல ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைங்க இருக்கு, அதை கொண்டு வந்து வெளிநாட்டுல காட்டலாமா? வாங்க வந்து உட்காருங்க, வாங்க உட்காருங்க. அப்புறம் வேற என்ன விசேஷம்? ஊர்ல எல்லா கம்பெனியும் பூட்டினதுக்கு அப்புறம் இங்க வந்து ஆ இல்ல இல்ல உட்காருங்க உட்காருங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா ஜூஸா இல்ல டீயா? ஆ one minute. Ah Miss Merlin, get me a juice.
என் கம்ப்ளைண்ட்டை பார்த்தீங்களா?
பார்த்தேன், படிச்சேன். இந்த ஊர்லயே நீங்க உங்க அரசியலை விடல இல்ல? கம்ப்ளைண்டா இருந்தாலும் நீங்க எழுதின தமிழை பார்த்து நான் அப்படியே வியக்கிறேன். எல்லா பிரச்சனையும் கண்டுபிடிச்சு அப்படியே தெளிவா எழுதிருக்கீங்களே. ஒரு யூனியன் லீடரா இருந்துகிட்டு இங்க வந்து எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன கேட்டீங்கன்னா வெரி நாஸ்டாலஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் I really miss it. Ah keep it him.
Yes please.
குடிங்க குடிங்க. நூத்துக்கணக்கான தொழிலாளிங்க இருக்கிற கம்பெனில நீங்க ஜாயின் பண்ணது எனக்கு தெரியாது. அதனால உங்களோட தகுதிக்கும் உங்களோட முன் அனுபவத்துக்கும் தகுந்த வேலையை கொடுக்கவே முடியல.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
போராட்டம் பண்ணது என்னுடைய தனிப்பட்ட விரோதம் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும்.
கடவுளே, நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன். இப்போ உங்களுக்கான ஒரு பிரச்சனை, ஒரு நல்ல வேலை. உங்களுக்கு எந்த வேலையை கொடுக்கறது? ஊர்ல தொழிலாளிகளை மேய்ச்சுதானே உங்களுக்கு அனுபவம் இருக்கு. சரி, பரவாயில்ல. உடம்பு கஷ்டப்படாம தலைவர்கள் பார்க்கக்கூடிய வேலைகளும் என்கிட்ட இருக்கு. ம் ஆ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்தாங்க இந்த டேட்டாஸ் எல்லாம் இந்த லேப்டாப்ல கொஞ்சம் ஃபீட் பண்றீங்களா?
வேலையின்மை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
வேலையின்மை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
பட்டினி நீடிக்கிறது.
அதனால் பட்டினி நீடிக்கிறது.
வேலை பார்க்கும் கைகளுக்கு
வேலை பார்க்கும் கைகளுக்கு
கம்ப்யூட்டர் தேவையில்லை.
கம்ப்யூட்டர் தேவையில்லை.
கம்ப்யூட்டர் வேண்டாம்.
கம்ப்யூட்டர் வேண்டாம்.
கட்சி பழைய முடிவுகள்ல இருந்து கொஞ்சம் மாறி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில நான் கம்ப்யூட்டருக்கு எதிரி தான்.
இத பத்தி உங்களுக்கு தெரியாததுனால சரி விடுங்க. இது வரைக்கும் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, தோழர் கியூபா முகுந்தன் காசு சம்பாதிக்க துபாய்க்கு வண்டி ஏறிட்டீங்க. உடம்பு வணங்கி வேலை பார்க்க தெரியாது, மொழியும் தெரியாது, கம்ப்யூட்டர் நாலேஜும் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சவங்களே இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வேலை போராட்டம் பண்றது. அதை இங்க பண்ணவும் முடியாது. நீங்க எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு உங்களுக்கே தெரிஞ்சதுனால அந்த ஜூஸ் அங்க வைங்க. வெளியே போய் எங்க இருந்து.